கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர், ஸ்தோத்திரம். இன்று நாம் பார்க்குறது உலகம்ங்கிற தலைப்பில், வேதாகமத்தோட பார்வையில் உலகங்கிற தலைப்பில் பார்ட் 2 பார்க்குறோம். என்ன அப்படின்னா, அதாவது உலகம்னா மனம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த உலகத்தில் நாம் பார்க்குறோம் அப்படின்னா, உலகம்னா பூமி, பூமினா உலகம். இப்போ அந்த பூமினா மனம், பூமி உலகம்னா மனம் அப்படின்ற பொருள் வேதத்தில். இப்போ உலகத்தில் இரவு இருக்குது, பகல் இருக்குது, ரெண்டு இருக்குது. அது போல தான் உலகம்னா மனம்னு சொன்னேன். அந்த நம்மளோட மனதில் இரவும் இருக்குது, பகலும் இருக்குது. இரவுனா இருள் அப்படின்னு பொருளாகுது, பகல் அப்படின்னா வெளிச்சம் என்று பொருளாகுது. அதுக்கான வசனம் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் 5வது வசனம். தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டார், இருளுக்கு இரவு என்று பெயரிட்டார். அப்போது தேவன் வெளிச்சத்துக்கு பகல் என்று சொல்லி பெயரிட்டிருக்காரு. அதாவது வெளிச்சம்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொன்னேன். அப்போ பகலாக ஒளியாக இருக்கக்கூடியது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம மனதுக்கு. இருளாக இருக்கிறது எது அப்படின்னா, இருள் இரவு இருக்கக்கூடியது பாவம், அதாவது பிசாசு. அப்போ இருளுக்கு தலைவன் பிசாசு, வெளிச்சத்துக்கு தலைவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இப்போ உலகத்தில் எப்படி இருள் இரவு பகல் இருக்குதோ அது போல தான் நம்ம மனதுக்குள்ளேயும் பகல் இருக்குது, இரவு இருக்குது, வெளிச்சம் இருக்குது, இருள் இருக்குது. இருள்னா பாவம் இருக்குது, பிசாசு இருக்குது. மனதில் வெளிச்சம்னா கர்த்தராகி இயேசு கிறிஸ்து, அதாவது ஒளி, பரிசுத்தம். அப்போ நம்ம மனம் இருளாக இருக்குன்னு சொன்னேன். இப்போ உங்கள் மனதுக்குள்ளே நீங்கள் என்னவா இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்களே உங்களை நீங்களே கவனித்து புரிஞ்சிக்கலாம்.
உபாகமத்தில் சொல்லப்பட்டிருக்க 28ஆம் அதிகாரத்தில் தேவனுடைய கட்டளையை கை கொள்கிறவங்களுக்கு எப்படி ஆசீர்வாதங்கள் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய கட்டளையை படி நடக்காமல் இருக்கும்போது சாபம், எல்லா காரியங்களும் அவங்களுக்கு சாபமாக இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ உங்களுக்குள்ள அந்த உங்கள் மனதில் தான் என்ன இருக்குது அப்படிங்கிறத, நீங்கள் என்னவா இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சிங்கன்னா, நீங்கள் இருளுக்குள்ளே இருக்கீங்களா, பிசாசுக்கு பிள்ளையாக இருக்கிறீங்களா, இல்லை பிசாசோட செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, அல்லது வெளிச்சத்தை தேடுறீங்களா, வெளிச்சத்தின் பிள்ளையாக இருக்கிறீங்களா, நீங்கள் யாராக இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கலாம். அதுக்கு தான் கர்த்தர் சொன்னார், இருள் நீங்கிற்று பகல் சமீபமாயிற்று அப்படின்னு. அப்போ இருள், நம்ம மனதில் இருக்கிற இருள் நீங்கினா பகல் பக்கமாக அருகில் வந்துடுச்சின்னு அர்த்தம். இதை நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் மனதில் நீங்கள் யாராக இருக்கிறீங்க, உங்கள் மனதுக்குள்ளே ஆட்சி செய்கிறது எது, உங்களை ஆட்சி செய்யக்கூடியது எது, உங்களை உள்ளுக்குள்ளே இருந்து உங்களை உங்கள் மனதையும் உங்கள் நடத்தைகள் முழுவதையும் எதுவாக வெளிக்கொணரப்படுது, எது உங்களை வெளிக்கொணருது, எது உங்களை ஆட்சி செய்யுது, எது உங்களை ஆளுகை செய்யுது, இருள் ஆளுகை செய்யுதா அல்லது வெளிச்சம் ஆளுகை செய்யுதா அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பாருங்கள். ஒரு புரிதல் உண்டாகும் உங்களுக்கு. ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.